மேஷ லக்னத்துல ஒரு ஜாதகர் ஜனனித்திருக்கிறார். சூரியன் என்ன பலனை தர முடியும்? சூரியன் ஐந்தாம் இடம், இந்த சிம்மமனையும் அதிபதியான இந்த சூரியன் ஐந்தாம் ஆதிபத்தியத்தை எடுத்துக்கொள்றார். அப்ப மேஷ லக்னக்காரருக்கு அஞ்சுக்கு அதிபதியான சூரியன் யாரை குறிப்பார்? என்ன தரார்? குழந்தையை பற்றி சூரியன் தான் சொல்றார். ஜாதகருடைய மனதிறனை பற்றி சூரியன் தான் சொல்றார். ஜாதகருடைய சிந்திக்கக்கூடிய, அதாவது கிரியேட்டிவிட்டி, புது புது கண்டுபிடிப்புகள் நிகழ்த்துவதை இந்த அஞ்சாம் இடம் சொல்லுது. முன்னோர்கள் எப்படிப்பட்டவர்ன்றதை இந்த சூரியன் தான் சொல்ல போகிறார். சூரியனுடைய வழிதான் முன்னோர்களை பற்றி சொல்ல போகிறது. அதுபோல ஆதிபத்திய ரீதியிலே ஜாதகருடைய குழந்தைகளையும் ஜாதகருடைய மனநிலையும் ஜாதகருடைய முன்னோர்களையும், இந்த மூன்று விஷயங்களை இந்த அஞ்சாம் இடத்தின் வாயிலாக சூரியன் சொல்ல போகிறார். சூரியன் அப்ப செய்யக்கூடிய பலன் எப்படி இருக்கும்? சூரிய தசையில மேஷ லக்னக்காரருக்குன்னா இந்த காரகங்கள், முக்கிய காரகங்களின் அடிப்படையில தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோல தொலைதூர பயணங்கள், பூர்வீகம் இல்லாத வெளியிடங்களையும் இந்த சூரியன் தான் குறிக்கிறார். அப்ப இது நல்ல முறையில கொடுக்கணும், அதையும் நம்ம பார்த்துடலாம். அப்ப சூரியன் இருக்கிறாருன்னா இந்த சூரியனுடைய ஆதிபத்திய காரகங்கள் நல்ல முறையில நடக்கணும். எப்படி இருக்கணும்? தனித்து இருந்தாலும் அஞ்சுக்கு அதிபதி ஓகே தான், கூடுதலாக குருவோட தொடர்புல இருக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். சுக்கிர தொடர்பும் நல்ல பலனை கொடுக்கும். அதுபோல ஆதிபத்திய ரீதியிலே ஐந்துக்கு அதிபதியா இருக்கிறதுனால இந்த குரு சுக்கிர தொடர்புகள் மேம்பட்ட நல்ல பலனை கொடுக்கும். சூரிய தொடர்பும் நல்ல பலனை கொடுக்கும். அதாவது குரு சுக்கிரன் அல்லது சூரியன் தனித்து வந்தாலும் மேஷ லக்னத்திற்கு அஞ்சாம் இடத்து ஆதிபத்தியம் நல்லா இருக்கும். மேஷ லக்னக்காருக்கு சூரியன் தருவது குழந்தையை தருவது, ஜாதகருடைய மனநிலை கிரியேட்டிவ்.